அனைவருக்கும் தமிழ் வணக்கம். இன்றைக்கி tnpsc group four நடந்து முடிஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பார்க்குறப்போ அந்த கொஸ்டினை ஃபேஸ் பண்ணி வந்தவங்களோட ரிவ்யூ நான் கேள்விப்பட்ட வரைக்கும் மேக்ஸ் மட்டும் கொஞ்சம் ஈஸியாக இருந்த மாதிரி இருந்தது. மற்ற எல்லாமே வந்து மீடியமை தாண்டி டஃப் லெவலை டஃப் லெவலுக்கு போயிடுச்சு அப்படிங்கிறது தான் வந்து மேக்ஸிமம் பேர் சொல்கிறாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தமிழ் தமிழுமே வந்து என்ன சொல்கிறது, கொஸ்டின் வந்து டைரக்ட் கொஸ்டினாக இல்லாமல் out of six to tenth அதை தாண்டி தான் வந்து மேட்ச் மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வச்சு நாம் என்ன கற்றுக்க போகிறோம் கற்றுக்கணும் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு டாப்பிக்கை எடுக்கிறோம் அப்படின்னா இது வந்து மனப்பாடம் பண்ணுற விஷயமே கிடையாது. ஒரு டாப்பிக்கை எடுக்கிறோம் அப்படின்னா அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு என்ன எங்கிட்டு சுற்றி கேட்டாலும் நம்மளால் பதில் சொல்ல முடியும், அந்த கண்டிஷனுக்கு நம்ம வந்து வரணும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஒரு டாப்பிக்கை பற்றி நம்ம பேசுகிறோம், ஒரு டாப்பிக்கை பற்றி படிக்கிறோம் அப்படின்னா அதை மனப்பாடம் செய்கிற விஷயம் கிடையாது. அந்த டாப்பிக்கை நம்ம வந்து இன்கேஸ் நம்ம ஒரு கிராமர் தமிழ் இலக்கணம் அப்படின்னு படிக்கிறப்போ அந்த தமிழ் இலக்கணத்தோட டாப்பிக்கை வந்து முழுசாக புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். அதுதான் வந்து இன்றைக்கி நம்ம இன்னைக்கு கொஸ்டின்ஸை கொஸ்டின் பேப்பரை வச்சு நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் அப்படின்னா, அது எல்லா கொஸ்டினுமே வந்து படித்து நாலு புக்கு கரைச்சி குடிக்கிறது அப்படிங்கிறது கிடையாது. ஒரு டாபிக் எடுத்தோம் அப்படின்னா நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அதுக்கான வ இதுதான் நம்ம வந்து இப்போ திறந்துருக்கு. அந்த வழி நம்ம வந்து படிச்சுக்கணும், புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த கொஸ்டின் பேப்பர் நம்ம காட்டுது. அதை வந்து நம்ம இனிமேல் செய்ய ஆரம்பிப்போம். அதுக்கு உங்களுக்கு நான் வழிகாட்டுறேன் கண்டிப்பாக. Thank you.